சத்தியமா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வையால தூக்குதடி. பத்தியமா உன்னை பாத்துக்கிற, உனக்காக வாழ்க்கை வாழும்படி. கிறுக்கி உன் கிறுக்கல் எழுத்துலதான் கிறுக்கா என்ன நீ மாத்தி புட்ட. மனசில் இருக்கிற ஆசையதான் கிறுக்கா நான் உன் மேல காட்டி புட்டேன். இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் உன்னோடு கை கோர்க்க. என்ன மறந்த.
ஏண்டா ஏண்டா எனக்காக நீ கத்தி குத்து வாங்கின? பேசாம நீ என்னையே குத்துட்டுன்னு விட்டுற வேண்டியதானடா? ஏண்டா?
ஏன்னா நீ என் பொண்டாட்டிடி.
நான் உன் பொண்டாட்டின்னு சொல்ற அளவுக்கு நான் உனக்கு எதுவுமே பண்ணலையேடா. உனக்கு கஷ்டம் மட்டும் தானடா கொடுத்துருக்கேன். அப்புறம் அப்புறம் ஏண்டா?
நான் உனக்கு யாருன்னே தெரியாது. ஆனா நான் தெரியாம கட்டின தாலியை நம்பி என் கூட வந்தியே, அது போதாதா?
ஏய், நான் பொண்டாட்டியா வரலடா. நான் உன்னை பழி வாங்கணும்னு தாண்டா உன் பின்னாடி வந்தேன். சாரிடா.
நீ என்ன பழி வாங்கணும்னா நீ உங்க வீட்டுல இருந்தே என்ன பழி வாங்கியிருக்கலாமே. அப்புறம் எப்படி என் பின்னாடி வருவா? இல்ல சோனி, உனக்கு ஓரமா என் மேல ஏதோ ஒரு அன்பு இருந்திருக்கு. அதனாலதான் நீ என் கூடயே வந்த சோனி.
ஐயோ, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேனே. இவளை நல்லவன நான் தப்பா நினைச்சிட்டேனே. சாரிடா, சாரி. உன்னை நான் எப்படியாச்சும் காப்பாத்தணும்டா.
அது யாருடி உன்னை உன்னை குத்த வந்தது?
எனக்கு அது யாருன்னு தெரியாதுடா, தெரியாதுடா. வா வா, நம்ம ஹாஸ்பிட்டல் போண்டா.
சோனி, நீ ஃபர்ஸ்ட் போ சோனி, அவனுங்க திருப்பி வந்துட போறானுங்க. என்ன நான் எப்படியாச்சும் பாத்துக்கிட்டியே, நீ போ சோனி.
உன்னை இந்த நிலைமையில நான் விட்டுட்டு போக மாட்டேன்டா. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுடா. ஏதாச்சும் வண்டி வருதான்னு பார்க்க, இல்ல யாராச்சும் ஹெல்ப்புக்கு கூப்பிடுறேன்டா. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுடா. தாத்தா தாத்தா, அவரை நான் உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும் தாத்தா. ஏதாச்சும் ஏதாச்சும் கேப் எதுவும் இங்க கிடைக்குமா தாத்தா?
அம்மா, இங்க கார்லாம் வராதுமா. உங்களை மாதிரி இங்க யாராச்சும் வந்தாதான் உண்டு. நீ பேசாம ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணுமா.
தாத்தா தாத்தா, அவர் சண்டை போட முடியல, ஃபோன் கீழ விழுந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டு தாத்தா. என்கிட்டயும் ஃபோன் கிடையாது தாத்தா. இங்க கொஞ்சம் ஏதாச்சும் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுங்க தாத்தா.
சாரிம்மா, என்னால எந்த ஹெல்ப்பும் உனக்கு பண்ண முடியாதுமா. அந்த ரவுடி பசங்க இங்கதான் சுத்திட்டு இருப்பாங்கம்மா. உன்ன மாதிரியே எனக்கும் மூணு பொண்ணுங்க இருக்குமா. நான் இல்லாட்டி அவங்களாம் அனாதை ஆயிடுவாங்கம்மா. சாரிம்மா, உனக்கு என்னால எதுவுமே பண்ண முடியல. பார்த்து போம்மா.
ஐயோ, அப்படி சொல்லாதீங்கய்யா. நீங்க எனக்கு எங்க அப்பா மாதிரி தான். அவனை நான் சீக்கிரத்துல ஹாஸ்பிட்டல் கொண்டு போனா அவன் ரொம்ப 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 பிளட் வந்துகிட்டு இருக்கு. ஐயா, கொஞ்சம் உதவி செய்யுங்கய்யா.
உனக்கு என்னால எந்த உதவியும் செய்ய முடியாதுமா. எனக்கு என் குடும்பம் ரொம்ப முக்கியமா. அதனால நான் போறேம்மா. நீயும் இந்த காட்டை விட்டு போயிடுமா.
என்ன உலகம், ஒருத்தவங்க ஆபத்துல இப்படி கஷ்டப்பட போச்சுல அவர் அவர் வாழ்க்கைய நினைச்சு சுயநலமா விட்டுட்டு போயிட்டாரே. இங்க வேற யாருமே இல்லையே அவரை தவிர, அவரும் போயிட்டாரே. நான் என்ன பண்ணுவேன்? இவன் வேற வலியில துடிச்சிட்டு கிடக்கானே, என்னால பார்க்க முடியலையே. கடவுளே, நீ தான் ஒரு வழியை காமிக்கணும் எனக்கு. பைக்கு பைக் நிக்கி, நம்மளே அவனை ஹாஸ்பிட்டலுக்கு பைக்ல கூட்டு போலாமா? ஆனா நமக்கு இந்த பைக் ஓட்ட தெரியாதே. இருந்தாலும் அவனுக்காக ரிஸ்க் எடுப்போம். வாழ்வோ சால்வோ அவனுக்காக ரிஸ்க் எடுக்கலாம்.
ஏண்டி சந்தியா, என்ன வர சொல்லிட்டு நீ அமைதியாவே இருக்கா?
நான் நான் என்னத்த பேசடி?
ஏ சந்தியா, இன்னும் தங்கச்சிக்கும் அவருக்கும் கல்யாணம் நடந்ததை நினைச்சு அழுதுகிட்டா இருக்கா? ஏய், அதை மறந்துடுடி.
எப்படி எப்படி அபி அத மறக்க சொல்றா? அதெல்லாம் மறக்கக்கூடிய விஷயமா?
ஏ முட்டாள் சந்தியா, அதேவா நினைச்சுக்கிட்டு இருக்கா? அவர் இப்போ உன் தங்கச்சியோட வீட்டுக்காரருடி. அத அத மறந்துரு.
முடியலடி, என்னால முடியவே முடியல.
இந்த பாரு சந்தியா, இப்போ நீ உன் தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் நினைக்கிறேன்டி. உன் விஷயம் சார் விஷயம் அவளுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, அவ வாழ்க்கை நாசமா போயிரும். அது உனக்கு சந்தோஷமா?
அப்போ என் வாழ்க்கை என் வாழ்க்கை போயிட்டேடி.
ஏ லூசு, உன் வாழ்க்கை எங்கடி போயிருக்கு? உனக்கு தான் அழகான மாப்பிள்ளை உன் மாமா இருக்காருடி. அவர் தங்கமான குணம், உன்னை அவ்வளவு தூரம் பாசமா பாக்காருன்னு சொல்றா. அப்புறம் அவருக்கு மிஞ்சின புருஷன் உனக்கு எப்படிடி கிடைப்பாரு? பேசாம அவரை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழ்ற வழிய பாரு.
என்ன என்னால முடியாதுடி, என்னால முடியவே முடியாது. இவன் என்ன வேண்டான்னு சொல்லி இருந்தாவோட நான் அவனை விட்டுருப்பேன்டி. ஆனா அவன் என் தங்கச்சி கல்யாணம் பண்ணிட்டு நே- நேத்து என்ன பண்ணான் தெரியுமா?
அ- அவர் அப்படி என்ன பண்ணாரு?
நேத்து அவன்கிட்ட கொஞ்சம் நான் ஹாசா பேசினேன்டி. அதுக்கு அவன் உன்னை நான் மறந்துட்டேன், உன் தங்கச்சியோட நான் வாழ போறேன்னு சொல்லி என்ன பலார்னு அறந்துட்டான்டி.
என்னது, உன்னை அவரை அடிச்சாரா? ஏண்டி, அவருக்கு தான் உன் தங்கச்சியோட கல்யாணம் முடிஞ்சிட்டுலடி, அப்புறம் போய் ஏண்டி அதை பழசா நோண்டிக்கிட்டே இருக்கா? பேசாம விட்டுருடி, மறந்துடுடி.
இல்லடி, அவன் என்னை அடிச்சதுக்கு அவன் பதில் சொல்லி தாண்டி ஆகணும். அவனையும் என் தங்கச்சி நான் வாழவே விட மாட்டேன்டி, நான் வாழவே விட மாட்டேன்.
இந்த பாரு சந்தியா, நீ எடுத்திருக்க முடிவு ரொம்ப தப்பான முடிவு சந்தியா. இப்போ நீ எடுத்திருக்க முடிவால உன் வாழ்க்கையும் நல்லா இருக்காது, உன் தங்கச்சி வாழ்க்கையும் நல்லா இருக்காது. உன் விஷயம் மட்டும் உங்க வீட்டுக்கெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, ரொம்ப அசிங்கமாயிரும். அப்புறம் சோனி சோனி அவனை விட்டுட்டு வந்துருவாடி.
வரட்டும்டி, வரட்டும். அவ அவன் கூட வாழவே கூடாதுடி.
இந்த பாரு சந்தியா, நீ சுயநலமா யோசிக்கிறா. யாருக்குமே நினைச்ச வாழ்க்கை அமையாது சந்தியா. நூத்துல பத்து பேத்துக்கு தாண்டி அமையும். அப்படியே உன்ன மாதிரி நினைச்சா எல்லாருமே சண்டை சச்சரவோட தாண்டி வாழ்வாங்க. நீ பேசாம எல்லாத்தையும் மறந்துட்டு அந்த விஜய கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழ பாருடி.
இப்போ இப்போ நீ என்ன சொல்றா?
வரு சந்தியா, நான் உனக்கு ஒரு ஃப்ரெண்டு அட்வைஸ் சொல்றேன். பேசாம நீ விஜய கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழ்டி. சோனி அவ வாழ்க்கையை பார்த்துட்டு போறா. பழசெல்லாம் மறந்துட்டு ஒரு புது வாழ்க்கையை நீ ஆரம்பி. அதை தான் நான் சொல்வேன்டி.
இவளாச்சும் அவன் பண்ணது தப்பு தான், நீ நமக்காக பேசுவான்னு நினைச்சேன், இவளும் பேச மாட்டுக்கா, சோனிக்காக தான் பேசுறா. அப்போ அப்போ அவனை எப்படி நம்ம பழி வாங்குறது? மாமாவை மாமாவை கல்யாணம் பண்ணிருந்தான், மாமா மூலம்தான் அவனை பழி வாங்கணும். ஆமாடி, நீ சொல்றதுதான் சரி. நான் அவனை மறந்துட்டு எனக்கு நீ ஒரு வாழ்க்கையை நான் அமைச்சிக்க போறேன்டி. என் மாமாவை நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். <laughs> சூப்பர் சூப்பர் டி, நீ இப்போ எடுத்திருக்கே ஒரு முடிவு சூப்பரான முடிவுடி. நீ உங்க மாமாவையே கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இரு சந்தியா. சரி, நான் வந்து கொஞ்சம் நேரம் ஆகிட்டு நான் கிளம்பட்டுமா? ஆ சரி, போயிட்டு வா. ஏய் சந்தியா, நீ சிரிச்சாதாண்டி ரொம்ப அழகா இருப்பா. எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருடி, அப்பதான் ஹாப்பியா வாழ்க்கை அமையும். நம்ம உடனே மாமாவை பார்க்கணுமே. நம்மளால தனியெல்லாம் இவளை பிரிக்க முடியாது. மாமாவை கல்யாணம் பண்ணிட்டு தான் இவ ரெண்டு பேத்தையும் பிரிக்க முடியும். இதுக்கு ஒரே வழி நான் மாமாவை கல்யாணம் பண்ணி தான் ஆகணும்.
ஏய் சோனி, வண்டியை வச்சு என்னடி பண்றா?
கொஞ்ச நேரம் அமைதியா இருடா, நான் உன்னை ஹாஸ்பிடலுக்கு வண்டியில வச்சு கொண்டு போப் போறேன்.
ஏ, நீ சும்மா நடந்தாலே தட்டி கீழே விழுவ. இதுல பைக்ல வச்சு என்னை எப்படி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போவ? உனக்கு பைக்கோட தெரியுமா?
தெரியாதுதான், இருந்தாலும் உன்னை காப்பாத்துறதுக்கு எனக்கு வழி தெரியலடா. நான் கடவுள் மேல பாரத்தை போட்டு இந்த பைக்கை ஸ்டார்ட் பண்ண போறேன்டா. என்ன கொஞ்சம் இறுக்கமா பிடிச்சுக்கோ. இந்த கையை வச்சு கெட்டிரியேண்டா, நீ அப்பதான் கீழே விழ மாட்டா.
நீ இப்படிலாம் ரிஸ்க் எடுத்தனா என் உயிரை காப்பாற்ற வேண்டாம், அது உன் உயிருக்கும் ஆபத்தா போயிடும்.
என்னது, நான் ரிஸ்க் எடுக்கிறேனா? நீ ரிஸ்க் எடுத்து தான்டா என் உயிரை இப்ப காப்பாத்தி வச்சிருக்கா. அப்புறம் உனக்காக நான் ரிஸ்க் எடுத்தா இதுல என்ன தப்பு இருக்கு? வாழ்ந்தா ரெண்டு பேரும் வாழ்வோம், இல்ல ரெண்டு பேருமே சாவோம்டா. அதுதான்டா இப்போதைக்கு நான் எடுத்திருக்க முடிவு. டேய் டேய் பேசுடா, கண்ண மூடாதடா, ஏதாச்சும் பேச்சு கொடுத்துட்டே வாடா. எனக்கு கொஞ்ச நேரத்துல ஹாஸ்பிடல் போயிடலாம்.
என்னால என்னால முடியல சோனி,
டேய் டேய் ரகு, ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா, தூங்கிடாதடா, கண்ணை முழிச்சு பேசிக்கிட்டே வாடா. நான் இனி உன் கூட சண்டையே போட மாட்டேன்டா. நீ எது சொன்னாலும் நான் கேட்பேன்டா, ப்ளீஸ்.
என்னால முடியல சோனி. நீ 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 பார்த்து வண்டியை ஓட்டு சோனி.
கடவுளே, எனக்கு இவன் உயிர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இவனை நான் காப்பாத்தணும்னா நான் வண்டியை பாஸ்டா தான் ஓட்டி ஆகணும். ஆனா எது நடந்தாலும் அதுக்கு நீங்க தான் பொறுப்பு. உங்க மேல பாரத்தை போட்டுட்டு நான் வண்டியை பாஸ்டா ஓட்ட போறேன்.
மழை மேகம் என்னை வந்து மூடும், கூடும் காதல் கைகள் விலகாது என்றும், தேடும் ஏக்கம் நெஞ்சில் தீராதம்மா. காதல் வாழும் வாழும் அழகிய நினைவு.
சிஸ்டர் சிஸ்டர் டாக்டர் யாராவது சீக்கிரம் வாங்களே, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. ஹாஸ்பிடல் வந்துட்டுடா. உனக்கு ஒண்ணும் ஆகாதுடா. ஆகவும் நான் விட மாட்டேன்டா. சிஸ்டர், சிஸ்டர் சீக்கிரம் வாங்க.
எனக்காக ரொம்ப நேரம் காத்துட்டு இருந்தியா?
இல்ல மாமா, இப்பதான் நானும் வந்தேன்.
நீ என்ன பார்க்கணும்னு சொன்னாலே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அதுவும் இன்னைக்கு நீ சிரிச்சுக்கிட்டு மாமா உங்களை சீக்கிரம் பார்க்கணும்னு சொன்னியா, அதனால மாமா தலைகால் புரியாம ஓடி வந்திருக்கேன்.
என்னன்னே தெரியல மாமா, எனக்கு இன்னைக்கு உங்களை பார்க்கணும் போல இருந்துச்சு மாமா.
நீ பார்க்கணுன்றதுக்கு தானே இந்த மாமா இருக்கே. மாமா உங்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு நீ ஒரு சொடுக்கு போட்டா போதும், மாமா வந்துருவேன்.
மாமா, நான் உங்களை திடீர்னு கூப்பிட்டேன்னு நீங்க எதுவும் தப்பா நினைக்கலல்ல?
ஏய், நான் ஏன் அப்படி நினைக்க போறேன்? நீ என்னை எப்ப கூப்பிடுவேன்னு நான் காத்துக்கிட்டே இருப்பேன் சந்தியா.
மாமா, உங்களுக்கு ஏதாச்சும் வித்தியாசமா தெரியுதா?
ஆ தெரியுது, நம்ம கோயில் முன்னாடி நிக்கிறோம் அது தெரியுது, அங்க ஒரு மரம் இருக்கு அதுவும் தெரியுது, இங்க பூ விற்கிறாங்க அதுவும் தெரியுது.
மாமா, உங்களுக்கு சுத்தி என்ன இருக்குன்னு நான் கேட்கல மாமா, உங்க முன்னாடி ஏதாச்சும் வித்தியாசமா தெரியுதானே கேட்டேன்.
ஏன் முன்னாடியா? ஏன் முன்னாடினா நீ நிக்கிற, வேற எதுவுமே வித்தியாசமா தெரியலையே.
மாமா, மக்கு மாமா, என்ன பாருங்க, உங்களுக்கு என்கிட்ட எதுவும் வித்தியாசம் தெரியலையா?
ஆ தெரியுது தெரியுது. இப்பவும் உன் ஹேர் ஸ்டைல் வேற மாதிரி இருக்கும். இன்னைக்கு நல்லா பின்னி நீளமா போட்டு வந்திருக்கா, அதுதான் உன்கிட்ட வித்தியாசமா எனக்கு தெரியுது.
மாமா, நான் உங்களுக்காக அழகா சேரீ கட்டிட்டு உங்களுக்கு பிடிச்ச கலர்ல வந்திருக்கேன். நீங்க என்ன மரத்தை பார்த்தே முடிய பார்த்தனே வர்ணிக்கிறீங்க. நீ அழகா இருக்கிற நீ ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கல மாமா.
ஓ அதை சொல்றியா? நான் எப்பவுமே உன்னை பார்த்தேன்னா அதான் சொல்லுவேன். நீதான் மாமா நீங்க பழைய காலத்திலேயே இன்னும் இருக்கீங்கன்னு சொல்லுவேன். அதான் நான் உன்கிட்ட பல்பு வாங்க கூடாதுன்னு அப்படி சொல்லல.
மாமா, அதெல்லாம் அப்போ மாமா. இனி நீங்க என்னை பார்க்குறப்பெல்லாம் உங்க மனசுல என்னை பத்தி என்ன தோணுதோ அதை நீங்க தாராளமா சொல்லலாம். நான் உங்ககிட்ட கோவமே பட மாட்டேன் மாமா.
ரியலி?
மாமா, எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, அதை நீங்க வாங்கி தருவீங்களா?
என் செல்ல குட்டி கேட்டு நான் வாங்கி தராம இருப்பேனா? உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லு மாமா, அஞ்சு நிமிஷத்துல போய் வாங்கி கொடுக்குறேன்.
மாமா, எனக்கு பூ வேணும் மாமா, உங்க கையால எனக்கு பூ வாங்கி தருவீங்களா?
அன்னைக்கு நான் உனக்கு ஆசையா பூ வாங்கி தந்தல, அப்ப நீ என்கிட்ட வேண்டான்னு சொன்ன.
மாமா, அது அப்போ. இனி நீங்க என்ன பார்க்க வரப்பெல்லாம் எனக்கு பூ வாங்கிட்டு தான் வரணும்.
ம் பூ என்ன, பூவோட சேர்ந்து உனக்கு அல்வாவும் வாங்கிட்டு வரேன் பாக்குறப்பெல்லாம்.
இங்கிட்டு பார்த்தா அந்த அங்கிட்டு பார்த்தா அமேசான் காடு மாதிரி இருக்கு.
போடுறா.
உமா பெட்டி, ஐயோ உமா பெட்டி, மொத்தத்துல உமா உமா பெட்டி தனி.
மாமா, அல்வாலாம் வாங்கிட்டு வரக்கூடாது.
சந்தியா, நான் நிறைய படத்துல பார்த்திருக்கேன், பூ வாங்குறவங்க கூட அல்வா வாங்கிட்டு தான் போவாங்க வீட்டுக்கு.
ஐயோ பேக்கு மாமா, கல்யாணம் முடிஞ்ச பொண்டாட்டிக்கு தான் பூவோட சேர்த்து அல்வா வாங்கிட்டு போவாங்க எல்லாரும்.
இதை மட்டும் படத்துல காமிப்பாங்க, அதை விளக்கமா சொல்லியிருந்ததுன்னு மாமாக்கும் புரிஞ்சிருக்கும்.
இப்போ எனக்கு உங்க கையால பூ மட்டும் வாங்கி வைப்பீங்களா மாமா?
பூ தானே, இதோ வாங்கி தரேன். சந்தியா, இப்போ உனக்கு பூ மட்டும்தான் வச்சு விடியேன். கல்யாணத்துக்கு அப்புறம் பூவோடு சேர்ந்து அல்வாவும் வாங்கிட்டு வருவேன் மாமா. என்ன?
போங்க மாமா, எனக்கு வெக்கமா இருக்குது. மாமா, கோயிலுக்குள்ள போய் சாமி கும்பிட போவோம் வாங்க.
முருகா, எனக்கும் சந்தியாக்கும் சீக்கிரமா கல்யாணம் நடக்கணும். நானும் அவளும் சந்தோஷமா லைஃப் லாங் இருக்கணும். சோனிக்கு வேற புதுசா கல்யாணம் ஆயிருக்கு. அவளுக்கு குடும்பத்திலேருந்து எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அப்புறம் எல்லாரையும் நீ தான் பாதுகாப்பா வைக்கணும். இதுதான் உன் அடியனின் விருப்பம். இதை மட்டும் எங்களுக்கு பண்ணி கொடு முருகா.
முருகா, நான் கேட்க போறது தப்பு தான், எனக்கே தெரியும். ஆனா என்னால வெளியே யார்ட்டையும் சொல்ல முடியாது. ஆனா உங்களை நம்பி நான் சொல்லலாம். ஏன்னா இங்க வெளியே யார்ட்டையும் சொல்ல மாட்டீங்க. சாமி, நான் ரகுவை பழி வாங்கணும். அவன் என்ன அசிங்கப்படுத்தி அரைஞ்சிட்டான் சாமி. அவன் அவனை நான் எப்படியாச்சும் பழி வாங்கணும். அதுக்கு நான் எங்க மாமாவை மிஸ்யூஸ் பண்ண போறேன். சாரி மாமா, நான் பண்றது தப்பு தான். இருந்தாலும் எனக்கு வேற வழி இல்லை. நான் இதை பண்ணி தான் ஆகணும். நான் அவனை எப்படியாச்சும் அசிங்கப்படுத்தி தான் ஆகணும்.
என்ன சந்தியா, சாமி கிட்ட ஏதோ இவ்வளவு நேரம் ரகசியமா கேட்டுட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
ஒன்றும் இல்லை மாமா, என் மனசுல ஒரு வேண்டுதல் இருந்துச்சு. அதை சாமி கிட்ட சொல்லியிருக்கேன். சாமி நிறைவேற்றி வைக்காரான்னு பார்ப்போம்.
நீ சாமி கிட்ட என்ன கேட்டேன்னு இந்த மாமனுக்கு தெரியும்.
மாமா, நான் வேண்டுனது எப்படி உங்களுக்கு கேட்டுச்சு?
என்ன சந்தியா, பயந்துட்டியா? நீ என்ன கேட்டுப்பேன்னு மாமா சொல்லட்டா? எனக்கும் விஜய் மாமாக்கும் சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும் தானே சாமி கிட்ட வேண்டுன.
ஆமா மாமா, நான் அதை தான் வேண்டுனேன். நீங்க கரெக்டா சொல்லிட்டீங்க.
எப்படி உன் மனசுல இருக்கிறது மாமா அப்படியே கண்டுபிடிச்சேன். மாமாவா கொக்கா?
மாமா, நான் உங்க தோளில கொஞ்சம் சாஞ்சிக்கவா?
என் இதயத்திலே நீதான் இருக்க சந்தியா, தோல்லையே சாயணும். என் இதயத்திலே வந்து சாஞ்சிக்கோ.
சிஸ்டர், சிஸ்டர், எப்படியாவது இவரை இவரை காப்பாத்துங்க சிஸ்டர். என்னம்மா, இவருக்கு என்னாச்சு? ஏன் இவ்ளோ பிளட் வந்துட்டு இருக்கு? சிஸ்டர், ஒருத்தன் கத்தி எடுத்து குத்திட்டான் சிஸ்டர். இப்ப பேசுறதுக்கு நேரம் இல்ல சிஸ்டர். நீங்க உடனே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிங்க. என்னது கொலை கேஸா? அப்ப போலீஸ் கேஸ்மா? அதெல்லாம் நாங்க எப்படி உடனே எடுக்க முடியும்?
சிஸ்டர், உங்க காலில் வேணாலும் விழுறேன். ஃபர்ஸ்ட் இவனுக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிங்க. இவனை உயிரை காப்பாத்துங்க சிஸ்டர்.
எம்மா, இந்த கேஸ் எங்களால உடனே எடுக்க முடியாதுமா. நான் ஃபர்ஸ்ட் டாக்டரை கூப்பிடுறேன்.
டேய் பொறுக்கி, உனக்கு ஒண்ணும் ஆகாதடா, உன்னை காப்பாத்திருவாங்கடா.
உலகத்தில் எத்தனை பெண் உள்ளது, மனம் ஒருத்தியை மட்டும் கொண்டாடுது. ஒரு முறை வாழ்ந்திட திண்டாடுது, இது உயிர் வரை பாய்ந்து பந்தாடுது.
என்ன சிஸ்டர் இவ்வளவு பிளட்டோட வந்திருக்காங்க, இது என்ன கேஸ்?
டாக்டர், ஏதோ மர்டர் கேஸ்னு அந்த பொண்ணு சொல்லிச்சு. அதை பத்தி டீட்டெயில் கேக்குறதுக்குள்ள அந்த பொண்ணு மயங்கி விழுந்துருச்சு டாக்டர்.
கேஸ் ரொம்ப சீரியஸா இருக்கும் போல நர்ஸ். அதனால நீங்க அந்த லேடியை வந்து நார்மல் வார்டுக்கு கூட்டு போங்க, இவர் ஐசி வார்டுக்கு கூட்டு போங்க. இவங்களை பத்தி ஏதாவது டீட்டெயில் இருந்தா கொண்டு வாங்க, நான் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ண எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் நீங்க இவங்களை ஐசி வார்டு கொண்டு போங்க, நான் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். இது மர்டர் கேஸ் பாத்தீங்களா, அதனால ப்ராப்ளம் வந்துடும். நீங்க டைரியோ இல்ல அவங்க போனோ இருந்தா கொண்டு வாங்க, அவங்க வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடலாம்.
ஆ okay doctor.
புல்லாங்குழலே பூங்குழலே, நீயும் நானும் ஒரு ஜாதி, உள்ளே உறங்கும் ஏக்கத்திலே உனக்கும் எனக்கும் சரி பாதி. கண்களை வருடும் தேனிசையில் என் காலம் கவலை மறந்திருப்பேன்.
மம்மி, வீட்டுக்கு போலாம் வாங்க, வீட்டுக்கு போவோம். ஷால்குட்டி, ஒரு டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணுமா, மம்மிக்கு ஒரு சின்ன ஒர்க் இருக்கு, முடிச்சிட்டு கிளம்பிடலாம். இப்பவே இப்பவே வீட்டுக்கு போணும். ஷாலுமா, ஏன் என்ன கஷ்டப்படுத்துறா? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணா உன்னால இருக்க முடியாதா? நீ உடனே இப்ப புரிஞ்சுக்கவே மாட்டேக்கா வர வர. ஷால்குட்டி, மம்மிக்கு தலை வலிக்குதுடி, நீ வேற பிடிவாதம் பிடிச்சிக்கிட்டே இருக்க. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி.
ரேணு, அதான் குழந்தை அழுதுல வீட்டுக்கு போகணும்னு, நீ கிளம்பு, எதுனாலும் அப்புறம் பாத்துக்கலாம்.
இல்ல கார்த்திக், கொஞ்சம் வேலை பெண்டிங்ல இருக்கு, அதை முடிச்சுட்டே நான் கிளம்புறேன்.
ஏன் ரேணு இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்க? உன் பாஸ்ட் வாழ்க்கைய நான் ஒரு ஃப்ரெண்டா கேட்டா கூட என்கிட்ட நீ சொல்ல மாட்ற. எவ்வளவு நாள் தான் இந்த குழந்தைய வச்சு நீ இப்படியே கஷ்டப்பட்டுட்டே இருக்க போற?
ஏன் கார்த்திக் மேலும் மேலும் அதை ஞாபகப்படுத்துறா? அது முடிஞ்சு போனது முடிஞ்சு போனதுதான். நான் பாஸ்ட் மறக்கணும்னு நினைச்சிக்கிட்டு இருக்கேன், நீ அதை கேட்காத கார்த்திக்.
நீயே எவ்வளவு போல்டான பொண்ணு, ஆனா உன்னால சால்வ் பண்ண முடியாத ஒரு ப்ராப்ளம்னா அது எவ்வளோ பெரிய ப்ராப்ளமா இருக்கும். நீ என்ன ஒரு ஃப்ரெண்டா நினைச்சா நீ அதை என்கிட்ட ஷேர் பண்ணு, என்னால எவ்வளவு முடியுதோ நான் அதுக்கு ஹெல்ப் பண்ணுவேன்.
ரொம்ப thanks Karthik. நான் உன்கிட்ட சொல்லக்கூடாதுங்கிற பிரச்சனை எல்லாம் கிடையாது கார்த்திக். என்னால் சால்வ் பண்ண முடியாத பிரச்சனை கிடையாது, ஆனால் சால்வ் பண்ண முடியும். நான் தான் வேண்டான்னு அதை விட்டு வச்சிருக்கேன். ஏன்னா நான் தெரியாம ஒரு பொறுக்கிய காதலிச்சிட்டேன். பொறுக்கின்னு தெரிஞ்சும் அவன் கூட வாழ்றதை விட வாழாம இப்படி இருக்கிறதே நல்லதுன்னு நானே முடிவு எடுத்துட்டேன் கார்த்திக். ஆனா அவனை சும்மா விட மாட்டேன். அவன் எங்கேயோ எஸ்கேப் ஆகிட்டான். என் கையில மாட்டினானா அன்னைக்கு இருக்கு அவனுக்கு பெரிய பூச்சை.
நீ பண்ணதும் சரிதான் ரேணு. இப்படி பொறுக்கின்னு தெரிஞ்சும் அவன் கூட வாழ்றதை விட வாழாம இருக்கிறதே மேலு. நீ கண்டிப்பா அவனுக்கு ஒரு பெரிய தண்டனை வாங்கி கொடுத்துதான் ஆகணும். நீ சரி, நான் பாத்துக்கிறேன். நீ பாப்பாவை கூட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பு.
சார். சொல்லுங்க ஏட்டையா.
சார், ஜெயம் ஹாஸ்பிட்டல்ல ஒரு மர்டர் கேஸ் வந்திருக்கா. அதுக்காக ஒரு என்கொயரிக்காக உங்களை வர சொன்னாங்க சார்.
ரேணு, நீ பார்த்து குழந்தைய கூட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பு. இங்க இருக்க பெண்டிங் ஒர்க் எல்லாம் இந்த ஜெயராஜனையும் பாத்துக்கிட்டு வாங்க. நான் ஹாஸ்பிட்டலுக்கு உடனே கிளம்புறேன்.
சரி கார்த்திக், நீ பார்த்து போ, நான் கிளம்புறேன்.
சரி ஜெயராஜனா, நான் கிளம்புறேன். ஸ்டேஷன்ல ஏதாவது கேஸ் வந்துச்சுன்னா வெயிட் பண்ண சொல்லுங்க.
நீரின் மகன் எந்தன் காதலன், நீரின் கருணையில் வாழுவான், இன்று நாளைக்குள் மீடுவான், எனது பெண்மையை ஆளுவான். என்னை மீண்டும் தீண்டும் போது காதல் தேவன் இருமுறை முதல் இரவுகள் பெறுவான். என் தேவன் போன திசையிலே ஜீவன் சேர்த்து அனுப்பினேன். என் ஜீவன் வந்து சேருமா, தேகம் மீண்டும் வாழுமா? இதோ எந்த கண்ணீர் அந்த அலை சேரும் மலை மறுபடி உன்னிடம் வருமா?